கடையில் விற்பனை செய்யக்கூடிய அந்த தின்பண்டங்கள் எல்லாத்துலேயும் ஒரு முக்கியமான பொருள் இருக்கிறது Transfat. கொழுப்புகளில் மிக கெட்ட கொழுப்பு அந்த Transfat. இந்த Transfat அதிகம் சாப்பிட்றதனுடைய விளைவு தான் இள வயதில் வரக்கூடிய மாரடைப்புக்கு மிக முக்கியமான காரணம். டிரான்ஸ்ஃபேட்டுங்கிறது என்ன அப்படின்னா ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் பாங்க. ஒரு எண்ணெயில ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை வைத்து திடத்தன்மை ஆக்கக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த Transfat. அந்த Transfat தான் போய் இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல போய் கொழுப்பை அடைக்க வைக்கிறது. அந்த Transfat அத்தனை இந்த சிப்ஸ் பாக்கெட்டுகளையும் கடையில விற்பனை செய்யக்கூடிய அவ்வளவு நீங்க எந்த பண்டமா இருந்தாலும் தின்பண்டமா இருந்தாலும் அதுல Transfat இருக்கும். அவன் சில பேர் போட்டுருவாங்க, நோ சார் நான் வாங்குற பாக்கெட்ல Transfat ஃப்ரீன்னு போட்டிருக்கான் சார். சில பேர் சண்டைக்கு வருவாங்க. ஆமா, நல்லா எடுத்து வாசிச்சு பாருங்க, அதுல Transfat ஃப்ரீன்னு போட்டிருக்க இடத்துல பாத்தீங்கன்னா சிப்ஸ் பாக்கெட்லயே போட்டிருப்பான் Transfat ஃப்ரீன்னு. ஆனா கொஞ்சம் பொடி எழுத்துல ஒன்று எழுதியிருப்பான், பெர் சர்விங் நீ இவ்வளவு எடுத்தேன்னா Transfat ஃப்ரீ. பெர் சர்விங்னா சிப்ஸ் பாக்கெட் வாங்கினா அஞ்சு சிப்ஸ் சாப்பிடணும். எத்தனை பேர் நம்மகிட்ட அஞ்சே அஞ்சு சிப்ஸ் சாப்பிட்றோம்? ஆரம்பிக்கும் போது அஞ்சு ஆரம்பிப்போம், மொத்த பாக்கெட்டை முடிச்சுட்டு தான் மற்ற பேர்லாம் வெளியே போவோம். அப்போ மொத்த பாக்கெட்டை ஒரே நேரத்தில் சாப்பிட்டா கண்டிப்பா அந்த கெட்ட கொழுப்பு உடம்புக்குள்ள போகும். நண்பர்கள் நண்பர்களே, நம் வீட்டில் நம் குழந்தைகளுக்கு எதை தின்பண்டம் கொடுக்காம இருக்க முடியாது. குழந்தைகளுக்கு தின்பண்டம் நமக்கும் பிடித்ததுதான், ஆனால் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். சுண்டல் கொடுக்கலாம், பலதானிய சுண்டல்கள் கொடுக்கலாம். வெறும் கொண்டக்கடலை தான் இல்லை, கொண்டக்கடலையில கொடுக்கலாம், நிலக்கடலையில கொடுக்கலாம், பாசிப்பருப்புல கொடுக்கலாம். சுண்டல் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டே இருக்கணும். நம்ம என்னமோ அதை நினைச்சா சுண்டல் அப்படின்னாலே ஒரு சின்ன ஏளனம் பார்வை, ஏ சுண்டலா வேற ஒன்றும் கிடையாதா? ஆனால் நாம் கொண்டாட வேண்டிய உணவுகள் அது ஒண்ணு. காலகாலமாக நம்ம ஊர்ல வந்து நல்ல விழாக்கள்ல, பல்வேறு சடங்குகள்ல, பல்வேறு மத வழிபாடுகள் எல்லாம் சுண்டல் இருக்கிறது. ஆனால் நம்ம வந்து அந்த சுண்டலை வந்து ரொம்ப ஏளனப்படுத்துவோம். தினம் ஒரு சுண்டல் உங்கள் வீட்டில் உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. தினம் ஒரு நம் வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை, தின்பண்டங்களை நம்ம செய்து விழா காலங்களை நம்ம அதை கொடுத்து கொள்ளலாம். இப்படியான அந்த சிப்ஸ் சாப்பிட்றது, இப்படியான இந்த ஐஸ்கிரீம்கள், இப்படியான குப்பை உணவுகளுக்கு பின்னாடி போக வேண்டாம். நிறைய பேர் நினைக்கிறான் கடையில் விற்கிற அந்த குர்குரே இருக்கு, குர்குரேக்கும் முறுக்குக்கும் என்ன வித்தியாசம்? முறுக்கு போ அதே மாதிரி தானே இருக்கு, நல்லதானே நினைக்கிறான். அதுல வேற விளம்பரம் வேற போடுறான், வளைஞ்சு நெளிஞ்சு கோணலா இருந்தாலும் சூப்பர் அப்படிங்கிறான். கோணலா இருந்தா நம்ம சாப்பிட்டா நம்மளும் கோணித்தான் போவோம். அதுல என்ன வருது, எப்படி அதை செய்கிறார்கள் என்று பார்க்கணும். இந்த குர்குரேயோ இது மாதிரி கடையில் விற்பனை செய்யக்கூடிய சேவு மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பன்னாட்டு உணவுகள் எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரூடட் பெல்லட்ஸ், ஒரு அதி வெப்பத்துல ஒரு இருநூறு டிகிரி நூற்றம்பது டிகிரி வெப்பத்தில் அந்த மாவை உள்ளனுப்பி அது பொரித்து வெடித்து வெளியே வந்து விழும். சீஸ் பால்ஸ் அப்படின்னு விற்கிறான் தேட்டர்ல எல்லாம், மிளகாத்தூள் பொடி போட்டு போட்டு விற்கிறது. அதெல்லாமே இது மாதிரியான எக்ஸ்ட்ரூடட் பால்ஸ். இந்த எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜியில அவ்வளவு வெப்பத்தில் இந்த பொருட்கள் வரும்போது அதுல இருக்கக்கூடிய பல புரதங்கள் கேடடையும். அதுல இருக்கக்கூடிய பல புரதங்கள் நம் உடலை பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக உருவாக்கும். அன்பர்களை, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில்.